வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அது மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. ஸோ கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து ஒன்பதில் இருக்கா. ஸோ ஒன்பதில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்கு சார்ந்த விஷயங்களை நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல வியாபாரம், நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஃபண்ட் ரொட்டேஷன்ஸ்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் அது வந்து ஏழில் இருக்கும்போது நிறைய வளர்ச்சி இருந்தாலும் கொஞ்சம் நிறைய எப்படி சொல்கிறது, நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்கள் அலைச்சல்கள் இருக்கும். வியாபாரத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய கொடுத்துருங்க. நான்காம் அதிபதி மற்றும் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன், சுக்கிரன் வந்து ஒன்பதில் உச்சமாக இருக்காருங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு விஷயம்னா ரொம்ப பெரிய அளவு வளர்ச்சி, வெளிநாட்டில் இருந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். வீடுகள் சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபண்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அப்பா அப்பா ரீதியில் வந்து ஏதாச்சும் சொத்துக்களோ ஏதாச்சும் வந்து ஒரு செட்டில்மெண்ட்டோ வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து பண்ண உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு இருக்காருங்க. ஸோ குழந்தைகளுக்காக நிறைய வந்து செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிற வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கா. இப்போ குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார் நாலாம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறம் பார்த்து வேலையில் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான நல்ல ஒரு பெரும் புகழ், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் நாலாம் தேதிக்கு மேலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சனி வந்து எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஒரு கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாகத்தான் கண்டிப்பாக இருக்குங்க. காரணம் என்னென்னா வந்து எட்டில் உள்ள சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்பொழுது ஒரு விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. திடீர் ராஜயோகங்கள், திடீர் வரும் வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகள், தந்தை சார்ந்த விஷயங்களை நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி, அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து புது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ க கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த நடக்கும் சூரியன்.
சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி ஸோ மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் வந்து ஏழில் இருக்கும்போது வியாபார ரீதியாகவும் சரி, சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய வந்து பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஒரு விஷயங்கள்னால் உங்களுடைய அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்ததுல வந்து தசாபுத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடக லக்னமாக சந்திர தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது உள்ள சந்திரன் வந்து சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருது, நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வது, நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வேலை விஷயங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து மன உளைச்சல், கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி தான் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல பிரயாணங்கள், பிரயாணங்களில் நல்ல லாபங்கள் வருது, நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது பெரிய லாபங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு, அப்பா அப்பா சார்ந்த உறவுகளால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி சனி வந்து ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிகளோட சின்ன சின்ன கருத்து பேதங்கள் இருந்தாலும் இப்போ ஒரு விபரீத ராஜயோகம் என்ற ஒரு விஷயம் இருக்கும்போது நல்ல ஒரு லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்களை நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி என்ற நடக்கிற புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு பன்னிரெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது வேலை வியாபாரம் சம்பந்தமான விஷயம் நிறைய அலைச்சல்கள், வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னமாக வந்து கேது தசா பார்த்தீங்கன்னா கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றிலிருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது வியாபாரம், வேலை வேலை விஷயமாக வந்து நிறைய அலைச்சல்கள், நல்ல ஒரு வருமானத்திற்கான விஷயங்களாக இப்போ அங்கங்கே வந்து சுற்றுறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, சின்ன அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். பட் வெற்றி கண்டிப்பாக நிச்சயமாக இருக்குங்க. ஸோ இதில் வந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி வெளிநாட்டில் இருக்கிறவங்க பெரிய லாபங்கள், பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, அப்பா அப்பா சார்ந்த உறவுகளால் உள்ள சொத்துக்களோ ஒரு பாக பிரிவினை சம்பந்தமான சொத்துக்களோ வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் வரணும். ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மகா கும்பமேளா. ஸோ மகா கும்பமேளாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மகா கும்பமேளா. ஸோ இப்போ வந்து மகா கும்பமேளா நடந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட அந்த உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மனித தலையாக இருக்கிற மாதிரி விஷயங்களை பண்ணி வச்சுருக்கிறதும், மூன்று நதிகள் சங் சங்கமிக்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம குளிக்கணும். குளித்தா அன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மோட்சம் கிடைக்கும். அன்றைக்கி வந்து குளிக்கிறவன்லாம் நல்லவனாக மாறிடுவான் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து எல்லாருமே பாவம் போயிடும்னு சொல்லிட்டு ஓடி போய் குளிக்க போயிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வியாபாரமும் இருக்குது. ஸோ ஒரு ஆன்மீகம்ங்கிறது வந்து அரசு சம்மந்தமான விஷயம் வந்து ஒரு பெரிய லாபமாக இருக்கிறது ஒரு யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அந்த காலத்துலலாம் வந்து ராஜாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நிதி நமக்கு நெருக்கடி இருக்குது, நமக்கு வந்து பணம் சரியாக வரலன்னா ஒரு பெரிய ஆன்மீக கோயிலை கட்டுவாங்க. அந்த கோயிலில் வந்து எல்லோரும் கொண்டாந்து காசை கொட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இது வந்து பழங்கால கதையை ஒன்று சொல்கிறாங்க. என்ன கதை சொல்கிறாங்கன்னா, அந்த அமிர்தத்தை எடுத்துகிட்டு வரும்போது அப்படி சிந்திரிச்சான், சிந்தும் போது ஒரு மூணு இடத்துல விழுந்துருச்சு. அந்த மூணு இடத்துல வந்து விழுந்த இடம் தான் அந்தந்த இடம். ஸோ பிரயாகு, இந்த மாதிரி இடங்களில் வந்தெல்லாம் விழுந்திருக்கு. அந்த மூணு இடம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்த் இந்தியா தான் வந்து, சவுத் இந்தியாவில் ஒரு கோயிலில் கூட விழலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குல்லங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து இவங்க மகாமகம், அந்த குருவும் சூரியனும் வந்து வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து மீட் ஆகிற இடத்த வந்து மகாமகமாக கொண்டாடிட்டு வராங்க. பட் இருந்தாலும் இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இது வந்து எஸ்ஆ நோவா, இது வந்து பலன் கொடுக்குமா கொடுக்காதாங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. ஸோ மகாமகம்ங்கிறது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சூப்பராக இருக்குன்னே வச்சுப்போம். நான் இல்லைன்னே சொல்ல, நான் அதுக்கு எதிரான ஆளே கிடையாது. பட்டு போகிற அத்தனை கோடி பேர்களுக்கும் பாவம் போயிருமா? யோசிச்சு பாருங்கள். அதெல்லாம் போகவே போகாதுங்க. எங்க நீங்கள் பண்ண கர்மாக்களை நீங்கள் தான். இப்போ சாமிக்கிட்ட போயிட்டு நான் முக்கூடலில் போய் குளிச்சுட்டு வந்துடுவேன், குளிச்சுட்டு வந்தால் எல்லா பாவமும் போயிருங்கிறது எவ்வளோ அம்பக்கான விஷயம். கர்மாங்கிறது வந்து நீங்கள் வந்து நிறைய கர்மாக்கள் இருக்குது, சிலதை அனுபவித்து தீர்க்கிற கர்மா இருக்குது. அகோரிங்கெல்லாம் வந்து அங்கே நிற்கிறாங்க. ஸோ அவங்களாம் பெரிய ஆளுங்க, ஞானிகள், ஓகே, அவங்களுக்கு ஓகே. நீங்கள் ஏங்க போகிறீங்க? அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கோடிக்கணக்கான ஒரு கக்கூஸ் வசதி கரெக்டாக இருக்காது, தண்ணி கரெக்டாக இருக்காது. நம்ம போயிட்டு முப்பது பேர் செத்து போயிட்டான். ஆ இந்த நெருக்கடி தேவையா? யோசிச்சு பாருங்கள். எங்கள் பக்கத்தில் எவ்வளோ பெருமாள் கோயில் வந்து விளக்கேற்ற முடியாமல் இருக்குங்க, அங்கே ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். பக்கத்தில் எவ்வளோ ஐயருங்க கஷ்டப்படுறாங்க, அங்கே போயிட்டு அவனுக்கு ஒரு பத்து ரூபா பத்து ரூபா போடவே மாட்டான். அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடுற கேஸை நான் இன்றைக்கும் பார்க்குறேன். ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு என்னங்க வாங்க முடியும்? மகாமகத்தில் போயிட்டு அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இங்கேருந்து ஃப்ளைட்லேயும் ட்ரெயின்லேயும் போய்கிட்டு, நான் ஜோதிடன், சாமி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி நான் ஆன்மீகத்துக்கு வந்து எதிரானவன் கிடையாது. மகாமகம் முடிச்சாலும் அங்கே முக்கூடல் இருக்க தான் செய்யும். இதை பற்றி வந்து ஓஷோ வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காருங்க. அங்கே வந்து ஒரு பர்டிகுலர் டைம், நல்லா புரிஞ்சுங்க, இவங்க வந்து ஒரு மாதம் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக பவர் இருக்காது. அந்த பர்டிகுலர் ஒரு நிமிஷம்தான் இருக்குமாங்க. அந்த கிரக நிலவரங்களும் அந்த நட்சத்திரம் கர்ணம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றது ஒரே ஒரு நிமிஷம்தான் அந்த இடத்துல இருக்கும். அந்த முக்கூடெல்லாம் அந்த பவர்ஸ் இருக்கும். அப்போது அந்த ஒரு நிமிஷத்தில் எத்தனை பேர் குளிக்கிறான்னா அவனுக்கு மட்டும்தான், மற்றபடி வேறு யாரும் கிடையாது. இது இது தெரியாமல் ஒரு மாதம் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக போய் ட்ரெயின் அலைஞ்சி கிளைஞ்சி எவ்வளோ கொடுமை பாருங்கள். நம்ம எதுக்குங்க, நம்ம உடம்பே கோயில், உள்ளுக்குள்ளே இருக்கிறது சாமி, பக்கத்து தெருவில் இருக்கிற சாமியை கும்பிடுவோம். எனக்கு திருப்பதிக்கே போயிட்டு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போயிட்டு அங்கே கூட்டத்தில் நின்று கூண்டில் போட்டு சிறை வச்சு அதுக்கப்புறம் போய் பெருமாளை பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்க பெருமாளுக்கு எண்ணெய் வாங்கி கொடு, பெருமாள் இருக்கிற ஐயருக்கு வாங்கி கொடு. அதை விட்டுட்டு இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் தான் நான் சொல்லுவேன். நான் ஏன் தேவையில்லாத விஷயம்னா, இவ்வளோ வருத்திக்கிட்டு சாமி கும்பிட சொல்லி எந்த சாமியும் சொல்ல, ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். நீ மகாமகத்துக்கு வந்தால் தான் நீ செத்தா நீ வந்து சொர்க்கத்துக்கு போகணும் எந்த சாமியாக சொல்லுச்சா? கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் அமைதியாக உட்காந்தா தான் சாமி தெரியும். நீங்கள் போய் கூட்ட நெரிசலை இடிப்பட்டு மிதிப்பட்டு சாமி பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது.
உட்காருங்க, உங்கள் வீட்டில் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க. பக்கத்தில் இல்லாதவனுக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க, தர்மம் பண்ணுங்க. அந்த தர்மத்தில் தான் வந்து வாழ்க்கை இருக்க முடியும். இந்த மாதிரி வந்து மகாமகத்துக்கு போனால் புண்ணியம் கிடைக்கும், அங்கே போனால் இது கிடைக்கும், பச்சை சேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தோஷம் போயிடும், இதெல்லாம் வந்து ஹம்பக்கான விஷயம். தான தர்மங்கள் பண்ணுங்கள், வேண்டாம்னு சொல்ல. உங்கள் வீட்டு பக்கத்தில் நம்ம ஊரை விட்டுட்டு ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு கொண்டு போயிட்டு காசை கொட்டிக்கிட்டு நேரம் விரயம், வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் அங்கே போயிட்டு உட்காரலாம் வந்து ரொம்ப அம்பகான விஷயம். தயவுசெய்து இப்போ திருப்பி போகணுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடியோ போட்டு தயவு தயவுசெய்து போகாதீங்க. பக்கத்தில் இருக்கிற நம்ம சாமியை கும்பிடுங்க, மனசார இது பண்ணுங்கள். உங்கள் புள்ள குட்டிகளை பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்குது, புள்ள குட்டிக்கு ஒரு ரூபா கொடுக்காது, கோடிக்கணக்கில் வச்சுருக்கு. கேட்டால் ஒரு புள்ள லவ் பண்ணிட்டு போயிட்டான், ஒருத்தன் புள்ள என்னை பே பார்த்து பேசலை, அவன் நான் சொல்படி கேட்கல, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுன்னு சொல்லி தனியாக உட்காந்து கோடிக்கணக்கான சொத்து யாருக்குமே ஒரு பைசா அது போய் அந்த மகாமகத்துக்கு போயிட்டுருக்கு. இங்கே பாவம் அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டுருக்கு. நம்ம பக்கத்து தெருவில் பெருமாள் கோயிலில் வந்து விளக்கேற்றுறது கூட எண்ணெய் இல்லை, ஈஸ்வரன் கோயிலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு இவங்க போய் எங்கேயோ இருக்கிறது. கண்டிப்பாக உள்ள பக்கத்தில் இருக்கிற சாமி தான் உங்களுக்கு கை கொடுக்கும். என்றைக்குமே சாமி கும்பிட்றதுனா ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற சாமியை பிடிங்கன்னு தான் சொல்லிட்டு உங்களோட விடைபெறுறது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.